ஓம் சாந்தி. தலைப்பு: தடுத்தாட்கொள்ளுதல் அனுபவம். ஆழமான உண்மையான பக்தர்களின் தாகம், இறைவன் எப்போது வந்து நம்மை தடுத்தாட்கொள்வார் என்ற சிறப்பான எதிர்பார்ப்பை உள்ளத்திலேயே வைத்திருப்பார்கள். அந்த வரிசையிலே நானும் ஓர் ஆத்மா. பக்தியில் இருக்கும் போது, இலக்கியங்களை படிக்கும் போதும் கேட்கும் போதும் அந்த நிலை நமக்கு எப்பொழுது கிடைக்கும்? பெரிய புராணத்தில் 63 நாயன்மார்களில் சுந்தரமூர்த்தி நாயன்மாரை சிவபெருமான் வந்து திருமணத்தின் போது தடுத்தாட்கொண்டதாக வரலாறு. பக்தனாக நான் இருக்கும் போது ஞானம் எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அந்த எண்ணம் ரொம்ப ஆழமாக உள்ளத்தில் ஊன்றி இருந்தது. காட்சியாவது கிடைக்காதா, ஒன்றுமே தெரியவில்லையே, நாம் செய்யும் பூஜைகள் இறைவனுக்கு ஏற்பானதா இல்லையா தெரியவில்லையே, தீர்த்த ஸ்தலங்களுக்கு சென்றால் எங்காவது காட்சி கிடைக்காதா என்று ஏங்கி அங்கெல்லாம் சென்று தனியாக சென்று கொஞ்சம் தனிமையில் நின்றுவிட்டு ஏமாற்றத்துடன் மீண்டும் திரும்பி விடுவேன். வாழ்வில் சத்தியமாக இருக்க வேண்டும், மற்றவருக்கும் அப்படியே இருக்க வேண்டும் என்று நினைப்பேன். பொய் சொன்னார்கள் என்றால் விடவே மாட்டேன். கோபம் நிறைய வரும், அதனால் தீய வார்த்தைகள் நிறைய வரும். பிறகு மனதிற்குள் இறைவனிடம் பேசுவேன், கடவுளே உனக்கு பிடிக்கிறதா இல்லையா, எப்போது வருவாய், எப்போது காட்சி கொடுப்பாய், நீ கிடைக்காமல் போனால் எனது வாழ்க்கை பயனற்றது தானே, வெறும் உண்பதும் உறங்குவதும் கொண்ட வாழ்க்கை வாழ்க்கை ஆகுமா? மிருகங்கள் கூட அப்படித்தானே வாழ்கிறது. பிறவி பயன் எப்பொழுது உங்களை அடைவது தானே? மந்திரங்கள் வாயில் நுழையவில்லை, நான் செய்வது முறையான பூஜை என தெரியவில்லை. வயது 36இல் ஸ்ரீமத் வாங்கி வந்தேன், பகவத்கீதையை வாங்கி வந்தேன். தினமும் படித்தால் உங்களை அடைந்து விடலாம் என்று நான் ஒரு ஆசிரியை வேலைக்கு செல்வதும் வீட்டிற்கு வந்து குழந்தைகளை சரியாக கவனிக்கவும் சமயம் சரியாக இருந்தது. ஆனால் மனம் இறைவனிடம் பக்கம் அலைந்து கொண்டிருக்கும். ஒன்றும் புரியாமல் இருண்ட காட்டில் தனித்து விடப்பட்ட குழந்தை போல் அழுவேன். மனதில் அவருடன் உரிமை போராட்டம் நடக்கும். இப்ப வராத கடவுள் நீ இருந்தென்ன லாபம், வரவே வராதே. மனப்போராட்டம். இல்லறவாசியாய் நாம் இருப்பதால் நாம் தூய்மையற்றவர் போலும், அதனால் தான் கிடைக்கவில்லை போலும் என்று மன சோர்வடைந்த நிலையில் 1989இல் தைப்பூசம் பௌர்ணமி அன்று வேலூரில் நடந்த பிரம்மகுமாரிகள் நடத்திய ராஜயோக கண்காட்சியில் தான் ஞானம் கிடைத்தது. ஞானத்தின் ஆழமான விஷயம் அப்போது இந்த விளக்கம் தெளிவாக தெரியவில்லை எனக்கு. ஆனாலும் மனதிற்கு இந்த ஞானம் மிகவும் பிடித்திருந்தது. தினமும் சத்சங்கத்திற்கு செல்வேன். ஒவ்வொரு சிவபகவானின் மகா வாக்கியமும் என் வழிகாட்டியாய் இருந்தது.
காம விகாரமே துக்கத்திற்கு ஆழமான காரணம் என புரிந்ததும் தூய்மையான வாழ்க்கையை தொடர்ந்தேன். மாயையின் புயலும் வந்தது. ஆனாலும் இறைவனின் துணையோடு ஒவ்வொரு அடியும் ஞானத்தில் நீந்துவதால் வெற்றி கிடைத்து கொண்டே வந்தது. 5 விகாரங்களில் இருந்து நமது மனம் புத்தியை தடுத்து அவர் பக்கம் நம் நினைவை திருப்புகிறார். இதுவே தூய்மையான பக்தி என்பதை புரிந்து கொண்டேன். இதுதான் இல்லற வாழ்க்கையில் இருந்து நம்மை தடுத்தாட்கொள்ளுதல் என்ற அனுபவத்தை பெற்றேன். தூய்மை என்ற சக்தி தான் மாபெரும் சக்தி. அந்த விரதத்தை கடைபிடித்து எல்லையற்ற உறுதியுடன் அவரை நினைவு செய்யும் போது நாம் கேட்ட நமக்கு வேண்டிய மன அமைதி, சக்தி, சந்தோஷம் எல்லாமே கிடைத்து விடுகிறது. இதுதான் என்னுடைய அனுபவம். மீண்டும் மலரும் இந்த ஞானத்திரையில் ஞான பூக்கள் பறிக்க வாருங்கள். ஓம் சாந்தி.